ரஷ்யா உக்ரைன் போரில் அமைதி ஏற்படுறதுக்கான ஒரு சின்ன ஒரு அறிகுறி இப்போ தெரிஞ்சிருக்கு. அமைதி ஏற்படுறதுக்கான அறிகுறின்றதையும் தாண்டி ஒரு சில கேட்டகரியில் பார்த்தோன்னா உக்ரைன் சில காம்ப்ரமைஸை இந்த இடத்துல ஏற்றுக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் இதுக்கு பேரலாக நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஜெலன்ஸ்கி அவர் செஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், இதை இன்னமும் லேட் பண்ணுறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலையும் இந்த இடத்துல உருவாக்கியிருக்கு. ஸோ இது ரெண்டும் முக்கியமான தகவல்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸும் ரஷ்யா உக்ரைன் சம்மந்தப்பட்ட சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆக்கே Tamil Pokkisham TP Trendings. பெர்லினில் வச்சு ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை உக்ரைனோட அதிகாரிகளுக்கும் உக்ரைனோட சில முக்கியமான தலைவர்களுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தை சார்ந்த தலைவர்களுக்கும் இன்க்ளூடிங் நாட்டோ இந்த எல்லா தரப்புக்கும் நடுவில் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி அமெரிக்கா வந்து ரஷ்யாவை சாங்ஷன்ஸ் மூலயமா ப்ரெஷர் பண்ணணும். அமெரிக்கா ரஷ்யாவை சாங்ஷன்ஸ் மூலயமா ப்ரெஷர் பண்ணால் மட்டும்தான் எங்களால் அடுத்த கட்டத்தில் நாங்கள் நிம்மதியாக வாழ முடியும். எப்போ வந்து அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஃபேவராக இருக்க மாதிரி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தவிர்த்துட்டு ட்ரம்ப் அவர்கள் எப்போ ரஷ்யா மேலே இன்னும் அதிகப்படியான சாங்ஷன்ஸை போடுறாரோ அப்போதான் இந்த இடத்துல அமைதி ஏற்படும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொன்னதுக்கு முக்கியமான காரணம், ரீசெண்டாக ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி அந்த ஒரு மூணு நாள் நம்ம தொடர்ந்து பார்த்துருப்போம், ட்ரம்ப் ஐயாவோட ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு ரொம்ப ஃபயராக வெளியில் வந்துட்டு இருக்கு, இல்லை எந்த அளவுக்கு அவரோட ஸ்டேட்மெண்ட்ஸ் அக்ரெசிவாக இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட் ஆனது ஜெலன்ஸ்கி கிட்ட இருந்து வந்திருக்கு. சரி, இந்த எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலி இது பாசிபிள், இது எந்த அளவுக்கு இப்போ நடக்கக்கூடிய கான்ஃப்ளிக்ட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கான பர்சன்டேஜ்ன்றது ஜீரோ தான் இந்த இடத்துல. ஏன்னா ஐயா ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாரு, கண்டிப்பாக வந்து இந்த யுத்தமானது நிறுத்தி ஆகணும். அப்படி நிறுத்தினா மட்டும்தான் அமெரிக்காவுக்கு இந்த இடத்துல பல பில்லியன் டாலரானது லாபம் ஏற்படும். ஆனால் உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த மினரல் டீல் இருக்குல்ல, அதை எடுக்கிறதுக்கு உக்ரைனோட கோஆப்ரேஷன்றது தேவை. அப்படி இருக்கப்போ ரஷ்யாவையும் ஒரு பக்கம் விட முடியாம உக்ரைனையும் இந்த பக்கம் விட முடியாம ரெண்டு தரப்பையும் இந்த இடத்துல ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதோட ஒரு சின்ன வெளிப்பாடு தான் இந்த அளவுக்கு ஜெலன்ஸ்கி பேசக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் ஆனது. ஐரோப்பிய ஒன்றியம் இந்த இடத்துல அடுத்த கட்டமா ஒரு இன்னொரு முடிவு என்ன எடுத்திருக்காங்கன்னா, இப்போ உக்ரைனை வந்து சரி பண்ணணும்னா ரஷ்யானால ஏற்பட்டிருக்கக்கூடிய போர் பாதிப்புகள் கட்டிடங்களை மட்டும் சரி பண்ணணும், புராதன சின்னங்களை தவிர்த்து இன்னைக்கு மக்கள் வசிக்கக்கூடிய கட்டிடங்களை மட்டும் சரி பண்ணணும். இந்த நான்கு ரீஜன் அனெக்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல, இதை தவிர்த்து மீதம் இருக்கக்கூடிய உக்ரைன்ல இது மட்டும் பார்த்தோன்னா ஏறத்தாழ ஒரு நூற்றி எண்பத்தி ஒன்பது பில்லியன் அளவுக்கு யூரோ மதிப்பீட்டில், நான் சொல்றது யூஎஸ் டாலர் மதிப்பீட்டில் கிடையாது, யூரோ மதிப்பீட்டில் இந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் ஆனது தேவைப்படுது. இதை வந்து ரஷ்யா கிட்ட இருந்து போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா வார் டைம் லாசஸ்லையும் வார் கிரைம்ஸ்லையும் கணக்கு வச்சு நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வசூல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதை வந்து இன்னும் ப்ராக்டிக்கலாக சொல்றேன், ஜெர்மனி வந்து இரண்டாம் உலக போரில் மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்தியிருந்தாங்க. இப்படி அந்த அழிவுகளை ஏற்படுத்தினதுக்கு அலைடு ஃபோர்ஸஸ்க்கு, நட்பு நாடுகளுக்கு அந்த இழப்பீடுன்றதை சில வருஷங்கள் முன்னாடி வரைக்கும் ஜெர்மனியோட அரசாங்கம் அஃபிஷியலாக கட்டிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து இந்த இடத்துல ரஷ்யாவை நிற்க வைக்கணும். இப்படி ரஷ்யாவை நிற்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது பில்லியன்றது இப்போதைக்கு இருக்கக்கூடிய எஸ்டிமேட் தான். இதெல்லாம் வந்து இன்னும் ப்ராப்பராக பண்ணுறாங்க இல்லை இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெட் கிராஸ்லாம் உள்ளே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய இழப்புகள் எந்த அளவுக்கு ஏற்பட்டிருக்கு, அங்கே எந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இந்த போர்க்குற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு இழப்பீடுகள் கொடுக்கணும், எந்த அளவுக்கு கலாச்சார சீர்கேடுகளை இந்த இடத்துல ரஷ்யா உள்ள பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க சார்பில் ஒரு கணக்கு எடுப்பாங்க. அப்படி எடுக்கிறப்போ கண்டிப்பாக இந்த நூற்றி எண்பத்தி ஒன்பது பில்லியன்றது இரநூறு, இரநூத்தி முப்பது, இரநூத்தம்பது இந்த மாதிரி இன்னும் அதிகமாக போயிட்டு இருக்கும். ஸோ இது அடுத்த கட்டம்ன்றது ரஷ்யாவோட ஃப்ராசன் அசட்ஸை நாங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு கணிசமான தொகையை எங்களுக்கு ரஷ்யா கொடுத்தே தீரணும்னு அந்த மாதிரி ஒரு முடிவை இந்த இடத்துல கொண்டு வந்து விடுவாங்க. அதுக்கு தான் இப்போ உக்ரைனும் இந்த இடத்துல பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த இடத்துல பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நிலைமையில ஒரு முப்பது லட்சம் நபர்கள் ரஷ்யா உக்ரைன் போர்னால எலக்ட்ரிசிட்டி இல்லாம உக்ரைனோட முக்கியமான மாகாணங்கள்ல இன்க்ளூடிங் தலைநகர் கீவ்லையும் இருக்கிறதா செய்திகளானது வந்திருக்கு. ரஷ்யா நேற்று ஒரு பதினஞ்சு ஏவுகணைகள் முப்பத்தி ஒன்பதுக்கும் அதிகமான ட்ரோன்களை கீவோட சதன் கீவோட தெற்கு பகுதியிலையும் கீவோட இந்த புறநகர் பகுதிகளையும் ஏவி தாக்குதலானது நடத்தியிருந்தாங்க. இந்த தாக்குதலில் பல்வேறு விதமான எனர்ஜி கிரிட்ஸ்ன்றது டேமேஜ் பண்ணப்பட்டதுனால உக்ரைனோட தலைநகரத்தில் மட்டுமே ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் நபர்களுக்கும் அதிகமாக இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் ஒரு எட்டு மணி நேரத்தை தாண்டி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து உக்ரைனோட மக்களுக்கு கிடைக்கிற ரொம்ப மோசமான ஒரு தண்டனை. இது தண்டனைன்னு சொல்றதை விட அவங்களுக்கு ரஷ்யாவால் இப்போ ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இன்னைக்கு பார்த்தோன்னா உக்ரைனில் வந்து டெம்பரேச்சர் நீங்களாம் வந்து கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா மைனஸ் டிகிரி செல்சியஸில் இந்த இடத்துல இருந்துருக்கு. ஏன்னா அஃபிஷியலாக அந்த இடத்துல பனிப்பொழிவானது ஏற்பட்டுச்சு. அப்படி இருக்கப்போ அங்கே இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டியானது கட் ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து அவங்க வீட்டை வந்து கொஞ்சம் வார்மாக வச்சுக்கிறதுக்கே ரொம்ப பெரிய சிக்கலானது அவங்களுக்கு ஏற்படும். அண்ட் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போனால் வீட்டையும் தாண்டி நிறைய இடங்கள்ல ப்ரொடக்ஷன்ன்றதையும் ஃபேக்ட்ரிஸில் இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன்ன்றதையும் இந்த இடத்துல பாதிக்கும். ஸோ ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த மாதிரி மெயினான அப்டேட்ஸ் கிடச்சிட்டு இருக்கு. முக்கியமாக இதில் குப்பியான்ஸ்கை பற்றி ஒரு சின்ன ஒரு வீடியோ நான் ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வீடியோ வந்து வச்சா அந்த இடத்துல காப்பிரைட்ஸ் வரணும்னு தெரியல, கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிக்கிறேன். ரஷ்யா சார்பில் நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குப்பியான்ஸ்கோட இப்பத்தி நிலமைன்னு சொல்லிட்டு அந்த ஜெலன்ஸ்கி வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாருல்ல, அந்த ஃபோட்டோவை மையப்படுத்தின அந்த எக்ஸாக்டாக அந்த சைன் போர்டு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து நேற்று இந்த ட்ரோன் ஃபுட்டேஜ்ன்றதை வெளியிட்டுருங்க. ஆக்சுவலாக நேற்று தான் நான் பார்த்தேன், அது வந்து அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த ட்ரோன் ஃபுட்டேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆக்சுவலாக இருக்கக்கூடிய நிலைமை என்ன, ஜெலன்ஸ்கி அதை எத்தனை நாளைக்கு முன்னாடி ஃபோட்டோ எடுத்திருப்பாருன்றது உங்களுக்கு தெரியும். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில அந்த இடம் கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய எதுலையுமே இலை தழை எதுவும் இல்லாமல் அந்த பனிப்பொழிவு முதற்கொண்டு அந்த பகுதியில் பதிவாயிருக்கு. அது இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை, அங்கே இருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் ஜெலன்ஸ்கி அவர்கள் எடுத்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள்ல நல்லா உங்களால் தழைகளை பார்க்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த சைன் போர்டு இருக்குல்ல, அந்த சைன் போர்டு மினிமல் டேமேஜஸோட எந்த விதமான மேஜர் பாதிப்பும் இல்லாமல் நிற்கிறத பார்க்க முடியும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு புகைப்படத்தை இல்லை ஒரு வீடியோவை அந்த இடத்துல அந்த மாதிரி எடுத்திருந்தா தான் இந்த பனிப்பொழிவுக்கு முன்னாடி அது பதிவாயிருக்கணும். ஏன்னா பனிப்பொழி ஆரம்பிச்சிட்டாலே நிறைய மரங்கள்ல இலைகளானது உதிர ஆரம்பிச்சிடும். இது வந்து நார்மலாக எல்லாருக்கும் தெரியும். இப்போ என் பின்னாடி வந்து இந்த மரம் இருந்துட்டு இருக்கு. இந்த மரம் வந்து திடீர்னு பனிப்பொழிவு சந்திச்சதுன்னு வைங்க, அதோட இலை தழைகள் எல்லாம் மோஸ்ட்டாக கொட்டிடும். அதில் வந்து மினிமலான தழைகள் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். அந்த மாதிரி அந்த இடத்துல எடுத்த எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் இன்னைக்கு கரண்ட்டாக எடுக்கப்பட்ட அந்த புகைப்படமானது ஜெலன்ஸ்கியோட ஸ்டேட்மெண்ட்டை இன்னமும் கான்ட்ரடிக்ஷனாக மாற்றுது. கண்டிப்பாக நான் இதை வந்து ஜெலன்ஸ்கி ஃபேக்காக பண்ணிட்டாருன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா உடனே வந்து நான் வந்து ஜெலன்ஸ்கிக்கு அகேன்ஸ்டான ஸ்டேட்மெண்ட்ஸை பேசிட்டு இருக்கேன், ஆன்டி உக்ரைன் நியூஸ் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். அண்ட் கடைசியாக நம்ம பேச போகிற விஷயம் ரஷ்யாவோட அந்த சப்மரைன் அட்டாக்கை உக்ரைன் பண்ணி முடிச்சதான். இன்னைக்கு வந்து ரஷ்யாவில் ஏகப்பட்ட குரல்கள் புதினோட அரசாங்கத்தில் மக்கள் மூலயமா முன்வைக்கப்பட்டுட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து anti Ukraine slogans, anti Ukraine ப்ரொடெஸ்ட்ன்றது சின்ன சின்ன அளவில் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அவங்க எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நடந்த அட்டாக் இந்த சப்மரைன்ஸ் அடிச்சதெல்லாம் பார்த்தோம்னா மோஸ்ட்டாக வந்து கிரீமியன் கோஸ்ட், செவஸ்டோபோல் அந்த பகுதியில் முடிஞ்சிடும். ஆனால் முதல் முறையாக கிரஸ்னோடார் பகுதியில் வந்து ரஷ்யாவோட பகுதி உக்ரைன் வந்து பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமாவே அது ரஷ்யாவில் தான் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. அப்போ அந்த பேஸில் வந்து ஒரு ட்ரோன், அண்டர் வாட்டர் ட்ரோனை வச்சு உக்ரைன் அடிச்சிருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமும் நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம், ரஷ்யா வந்து எங்களுக்கு எதிராக வந்து மிசைல்ஸை ஃபயர் பண்ணுறதுக்கு இந்த ஒரு சப்மரைனை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நாங்கள் திரும்பவும் அடிப்போம்னு ஒரு கிளைம் இந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னா இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். எந்த அளவுக்கு நம்ம இதுக்கு பதில் கொடுக்கணும், எந்தெந்த மிசைல்ஸை இதில் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டங்களில் நிறைய நபர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ரஷ்யாவுக்கு வந்து இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டைம். ஏன்னா நிறைய நியூஸ் மீடியாஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புதினுக்கு வந்து இந்த இடத்துல சப்போர்ட் ஆனது கிடையாது, புதின் அவர்களுக்கு வந்து இந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களே வந்து உதவிகள் பண்ண மாட்டேங்கிறாங்க, புதினுக்கு எதிரான ஆன்டி புதின் மைண்ட் செட்ல அவங்க இருக்கிறதா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில உக்ரைன் பண்ண இந்த ஒரு அட்டாக் ரஷ்யன்ஸோட ஈகோ ரொம்ப அதிகமாக தோண்டியிருக்கு. அப்போ இதுக்கு இப்போ ரஷ்யா ஒரு பதில்ன்றதை கொடுக்குறாங்க. உக்ரைன் என்ன அடிச்சுட்டான், என்னோட சம்மரைனா அடிச்சுட்டான், ஒரு சம்மரைன் எனக்கு போச்சுனாலும் பரவாயில்ல, இல்லை போயிடுச்சு எப்படி வேணா வச்சுக்கோ, அதுக்கு நான் பதில் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏர் ரைடை கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எதிராக பண்ணுறதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷனை இது கொடுக்கும். அண்ட் எல்லாருமே ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது, நான் திரும்ப திரும்ப இதை தான் சொல்லிட்டு இருக்கேன். ரஷ்யாவோட கிரிட்டிக்கல் அசட்ஸை இந்த மாதிரி சப்மரைன்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுறதோ இல்லை அவங்களோட கப்பற்படை தளங்களில் தாக்குதல் நடத்துறதோ இதெல்லாம் வந்து ரஷ்யா அவங்களோட நியூக்ளியர் டாக்டரின்ல அப்டேட் பண்ணிட்டாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிக்கலை இதுதான். எல்லா நாளும் ஒரே மாதிரி இருந்துடாது. திடீர்னு வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ரஷ்யா வந்து இவங்களுக்கு பதில் கொடுக்கணும், இந்த யுத்தத்தில் யாரு டாமினேட் பண்றாங்க, இந்த உலகத்துல இன்னும் ரஷ்யான்னு சொல்லக்கூடியது ஒரு சூப்பர் பவராக இருக்கணும்னு காமிச்சிட்டு நியூக்ளியர் டாக்டரின்ல கையை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இல்லை நியூக்ளியர் வெப்பன்ஸ் மேலே கை வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கான இடம் அவங்களோட சட்டத்தில் இருக்கு. அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே. அது ஜெலன்ஸ்கிக்கும் நல்லா தெரியும். ஆனால் என்னன்னா இப்போ அணு ஆயுதங்களை ரஷ்யா கையில் எடுத்துட்டாங்கன்னா ஜெலன்ஸ்கி இந்த இடத்துல வின்னராக மாறிடுவார். அதனால தான் எந்த அளவுக்கு ரஷ்யாவோட ஈகோ சுரண்ட முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் இது வந்து வரலாறுகள் எப்படி பதிவாகுனா ஜெலன்ஸ்கியோட வீர தீர சாகசமாக இந்த இடத்துல பதிவாகாது. கொஞ்ச நாள்ல ஜெலன்ஸ்கி எடுக்கக்கூடிய சில யோசிக்காத ஒரு முடிவுகளாக தான் இந்த இடத்துல ரொம்ப ரஷ்யாவை ப்ரோவோக் பண்ண இன்சிடென்ட்ஸில் ஒரு இதுவாகவும் மாறும். ஏற்கனவே ஆப்ரேஷன் ஸ்பைடர் வெப்ன்றதும் இதே மாதிரி தான் நடந்துச்சு. இப்போ டேரெக்டாக அவங்களோட சப்மரைன் பேஸே அடிச்சிருக்காங்கன்றப்போ ரஷ்யாவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை இது ஏற்படுத்தியிருக்கு. இதுக்கு ரஷ்யாவோட பதில் கண்டிப்பாக ஹெவியாக இருக்கும்னு இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்குறப்ப தெரியுது. ரஷ்யாவோட பதில் என்னவா இருக்கும்? இந்த கேள்வி நான் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடுபடுறது உங்களா இருக்கேன்.